கடவுள் யார் அப்படின்பதை நீ தேடி பாரு. நாம தான் கடவுள். நல்லது பண்ணா கடவுள், கெட்டது பண்ணா சைத்தான். கடவுள் சைத்தான் நாமளே இருக்கும்போது அப்ப வாழ்க்கை என்பது நாம தானே. அப்ப யோசனை என்பது எங்க இருக்கு அப்படின்னா, செயல் ரொம்ப அழகா இருந்தாலும் யோசனை ரொம்ப அழகா இருக்கும். யோசனை ரொம்ப அழகா இருந்தா செயல் ரொம்ப அழகா இருக்கும். செயலையும் யோசனையும் ரொம்ப அழகு. மூளைக்கும் இதயத்துக்கும் வித்தியாசம் இருக்கு தெரிஞ்சுக்கோ. மூளை என்பது பதிவு பண்ணும், இதயம் என்பது அழகுபடுத்தும். இந்த இதயத்தை எவ்வளவு கூட அழகா வச்சிருக்கியோ மூளை ரொம்ப சூப்பரா இருக்கும்.
நிராகரிப்பு எவ்வளவு பெரிய வலி, அவமானம் என்பது அடுத்தவர்கள் நம்மை நிராகரிக்கும் போதுதான் புரிய வரும். வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் முன் நீ மட்டும்தான் வேண்டும் என்ற அளவுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். நீங்கள் காயப்படும் நிலையே வந்தாலும் ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விளக்கேற்றினால் அது உங்கள் வாழ்வையும் வெளிச்சமாக்கும். உங்கள் கோபத்தை தூண்டுபவர்கள் மிகப்பெரிய மனநோயாளிகள். அவர்கள்.